பொது நூலக இயக்கத்தின் சார்பாக ஐயன் திருவள்ளுவரின் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர திருவுருவச் சிலையினை தலைவர் கலைஞர் அவர்கள் நிறுவிய இருபத்தைந்து ஆண்டுகளை எட்டியிருக்கிற இந்த நேரத்தில் நடைபெறுகிற வெள்ளி விழா கொண்டாட்ட நிகழ்ச்சியின் துவக்கமாக இன்றைக்கு நம்மை நாகப்பட்டினம் மாவட்ட நூலகத்தில் நடைபெறுகிற இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றியிருக்கிற மாவட்ட நூலக அலுவலர் திரு க ஷான் பாட்ஷா அவர்களே, எனக்கு பின்னால் கருத்துரை வழங்க இருக்கிற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் திரு என் கௌதமன் அவர்களே, எனக்கு முன்னால் கருத்துக்களை வழங்கியிருக்கிற கீழ்வேளூர் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் தோழர் திரு நாகை மாலி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற நகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், நகரமன்றத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் மாரிமுத்து அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற தமிழ்ச்செம்மல் புலவர் ஐயா சொக்கப்பன் அவர்களே, உதவி பேராசிரியர் புனிதலட்சுமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பல்வேறு நிலைகளில் உள்ள சகோதர சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, நிறைவாக நன்றியுரையாற்றிருக்கிற திரு சிவகுமார் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் பல்வேறு சிலை அமைப்புகள் இருந்தாலும் கூட உலகுக்கே நல்ல ஒரு நெறிமுறைகளை தந்த திருவள்ளுவருக்கு நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை உருவாக்கிய வள்ளுவருக்கு கன்னியாகுமரியிலே கடலிலே நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் ஒரு சிலையினை நிர்மாணித்தார். அதற்கு இன்றைக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது.
எவ்வளவோ கடல் பேரழிவுகள் வந்த நேரத்தில் கூட ஐயன் வள்ளுவருடைய சிலையை அசைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் அதை நிர்மாணித்திருக்கிறார். அன்பார்ந்த நூலக பொறுப்பாளர்கள் என கேட்டுக்கொள்வது, இந்த நிகழ்ச்சியை கூட இன்னும் பெரிதாக நடத்தியிருக்கலாம். கல்லூரி மாணவ மாணவிகளை அழைத்து வந்து துவக்க விழாவிலாவது ஒரு நிறைய மாணவ செல்வங்களை அழைத்து வந்து நீங்கள் நடத்தியிருக்கலாம். அது என்னுடைய விருப்பமாக நான் கருதுகிறேன். வள்ளுவனை பற்றி, திருவள்ளுவரை பற்றி அந்த உருவத்தினுடைய உருவ அமைப்பு இருக்கிறது, எப்படித்தான் வள்ளுவர் இருக்கிறார் என்ற அந்த அமைப்பு இருக்கிறது, அதை கூட தலைவர் கலைஞர் அவர்கள் தான் நிர்மாணித்தார். அது மாத்திரம் அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு பேருந்துகள், அரசு உடைமையாக்கப்பட்ட பேருந்துகள் அத்தனையிலுமே திருவள்ளுவருடைய குரலும் அவருடைய உருவமும் பொறித்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தந்தை பெரியார் அவர்களே திருவள்ளுவரை பாராட்டினார்கள். அது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு தத்துவம் என்று தந்தை பெரியார் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட திருவள்ளுவருக்கு விழாக்கள் எடுத்து பெருமை சேர்த்தது தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு கூட நம்முடைய நாட்டு பண்பாடுகிறோம். மனோன்மணி சுந்தரம் எழுதிய இந்த நாட்டுப்பண், இந்த தமிழ்தாய் வாழ்த்து இருக்கிறதே, தலைவர் அம்மா போமா, தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அதை உண்டு பண்ணுகிறார். தமிழ்தாய் அதற்கு முன்பாக அன்னை கலைவாணியே உன் அருள் பிறவியின் முளம் நாடுதே என்ற பாடல்கள்லாம் இருந்தது. அவைகளெல்லாம் மாற்றி அமைத்து நீராரும் கடலுடுத்த என்ற அந்த பாடலை கூட தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினார். அது கூட இரண்டாம் கட்ட வடிவிலே வரும் கண்ணடகமும் கழிதலுக்கும் கவின்மலையாளமும் துருவும் உண்டிருந்து விதத்திலிருந்து ஒன்று பலவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையாவும் சீர்லம்மை திறமியந்து வாழ்த்துதுமே என்ற அடிகள் கூட வரும். அதை கூட மற்ற மொழிக்காரர்கள் வருத்தப்படுவார்களே என்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் அதை எடுத்து வைத்துவிட்டு மற்றவர்களை சேர்த்து தமிழ் தாய் வாழ்த்து உருவாக்கினார். ஆக தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்திற்காக பெருமையாக கருதப்படுகிற உலகெங்கும் பாராட்டப்படுகிற திருவள்ளுவருக்கு சிலை அமைத்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆன அந்த விழாவினை கொண்டாட்டத்தை வருகிற முப்பது, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று இரண்டு தேதிகளில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கன்னியாகுமரியிலே சிறப்பான விழாக்களை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த ஏற்பாட்டின் முன்னோட்டமாகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வதெல்லாம், வள்ளுவரை நாம் பின்பற்ற வேண்டும். எனக்கு சரியாக ஞாபகம் இருக்கிறது, திருவள்ளுவருடைய இரண்டாயிரம் ஆண்டு விழா, பிறந்த விழா எங்கள் கிராமத்தில் நாங்கள் கொண்டாடினோம். சுப்புராஜ் என்று ஒரு தமிழ் ஆசிரியர் இருந்தார், சரவண தமிழ் என்று ஒரு ஆசிரியர் தமிழாசிரியர் இருந்தார், ராமலிங்கம் என்று ஒரு தமிழாசிரியர் இருந்தார். இவர்களெல்லாம் முன்னெடுப்பாக அது ஒரு காலகட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் தமிழை பற்றிய சிந்தனைகள் எல்லோர் மத்தியிலும் வர வேண்டும் என்ற முயற்சியை தலைவர் கலைஞர் அவர்கள் எடுத்துக்கொண்டார். அதற்கு முன்பாக அண்ணன் சொக்கப்பன் போன்றவர்களுக்கு தெரியும், மேடையிலே அழகு தமிழ் பேசுவதற்கு யாரும் பேச மாட்டார். மறைமலை அடிகளை சொல்லுவார்கள். நிறைய தமிழ் உலக ஜாம்பவான்களை பற்றியெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் மேடை ஏறி அந்த அழகு தமிழை யாரும் சொன்னதில்லை. திருவிக்கா கூட நிறைய தத்துவார்த்தமான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கார். ராமலிங்க அடிகளாருடைய பாடல்கள் இருக்கிறது. ஆனால் அது தமிழர்கள் மத்தியிலே மேடையிலே ஏறி அழகு தமிழை பேசுவதற்கு வந்த காரணம் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் இந்த நாட்டிற்கு வந்த பிறகுதான். இன்னும் சொல்ல போனால் அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் எங்கு பார்த்தாலும் தமிழ் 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 என்று தமிழாசிரியர்களே தமிழ் இயற்றமிழ் பயின்றகம் என்று திருவாரூரோடு வைத்திருந்தார். சரவண தமிழனார் அவர்கள் உருவாக்கினார். நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த மாணவ செல்வங்கள் நம்முடைய தமிழுடைய மொழியை பற்றி, அதனுடைய இனிமை பற்றி, நீங்கள் தமிழை விட இருநூத்தி நாற்பத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழிதான். உலகத்தில் எந்த மொழிக்கும் இத்தனை எழுத்துக்கள் இல்லை. இத்தனை எழுத்துக்களையும் பதம் பார்த்துக் கொண்டு நான் கூட சொல்லுவேன், இப்ப ஃபாதர் மதர் ரெண்டு தான் சொல்ல முடியும். ஆனா அம்மா அப்பாவும் சொல்லலாம், தந்தை தாய் என்றும் சொல்லலாம். அது தமிழ்ல தான் இருக்கும், வேற எதுலையும் வராது. ஆக தமிழ் மொழி என்பது ஒரு சிறப்பான மொழி. இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய பெயர்களை கூட தமிழிலே வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு கூட எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் அவர் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் தமிழ் மொழியிலே பெயரை மாற்றி இருக்கிறார். அதை நீங்கள் பாராட்ட வேண்டும். நான் கூட நான் குறளை பற்றி பேசுகிறேன் என்று சொன்னால், என்னுடைய மகளுக்கு, என்னுடைய மகள் ஒருவர் டாக்டராக இருக்கிறார், அவருக்கு குறளோவியா என்றுதான் பெயர் வைத்திருக்கிறார். ஆக மாணவ செல்வங்களை எல்லோரையும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், முன்னெல்லாம் வாசல் வட்டங்கள் இருந்தது, லைப்ரரிக்கு வருவார்கள். அப்போது புத்தகங்கள் கிடைக்காத காலம். புத்தகங்கள் என்ன நாங்கள் படிப்பதற்கு கூட ஒரு புத்தகத்தை வாங்கி நான்காக பிரித்து நாலு பேர் படிப்போம். ஆனால் இன்றைக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மாணவ செல்வங்களை நீங்கள் எவ்வளவு வேண்டும் என்றால் படியுங்கள், படிப்பதற்கு எந்த வகையிலும் நான் உதவியாக இருப்பேன் என்று அறிவித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவருடைய வழிகாட்டுதல் படிதான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த வகையிலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் என கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.